ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, அளவுக்கு மீறிய கஷ்டம், அளவுக்கு மீறிய தேவையில்லாத சில விஷயங்கள், சில விஷயத்த நீ செய்யும்போது சரியா இருக்கும். அதுவே சில விஷயத்த நீ செய்யும்போது ஏடா இந்த பிள்ளை இதை செய்யுது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் சில விஷயம் உன் வாழ்க்கையில தேவையில்லாம செய்யற, அந்த தேவையில்லாம செய்யறதுனால தேவையில்லாத விஷயம் நடக்குது. ஒண்ணு நீ நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னைக்குமே ஒரு இடத்துல உன்னை சேர்த்துக்கல, உன்னை ஒதுக்குறாங்க, உன்னை கொஞ்சம் பாரபட்சமா வந்து நீ வசதியா இல்லை, நீ வந்து எல்லாத்துலயுமே குறைவா இருக்க அப்படின்னு பாக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு நீ போகாமையோ அந்த இடத்துல நீ உன்னுடைய குரலை கொடுக்காமையோ இருக்கிறது தான் சரி. அதெல்லாம் விட்டுட்டு இல்லை அவங்க என்னை சேர்த்துக்கலைன்னா கூட அவங்கள்ட்ட நான் பேசுவேன் அப்படின்னா அந்த இடத்துல நீ அசிங்கப்பட்டு தான் திரும்ப வர வேண்டியதா இருக்கும். புரிஞ்சுதா? எல்லாருக்குமே ஒன்னே ஒண்ணுதான், வாழ்க்கையில எங்க மரியாதை இருக்கோ அந்த இடத்துல இருங்க. மரியாதை இல்லை ஒரு இடத்துல உங்களுக்கு மரியாதை இல்லைன்னா அங்க இருக்காதுங்க. அது எவ்வளவு பெரிய உறவா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய இடமா இருக்கட்டும், உங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்துல இருக்காதுங்க. மதிப்பில்லாத உங்களுக்கு மதிப்பு கொடுக்காத உறவுகிட்ட அந்த உறவை நீங்க சேர்த்துக்காதீங்க. நீங்க எப்ப தெரியுமா உங்க வாழ்க்கையில உயர்ந்து நிக்கிறீங்க? ஒரு தனியா ஒரு விஷயத்த செய்யும் போதுதான். அதுவே நீங்க எவ்வளவு வேணாலும் விஷயத்த செய்யலாம், வெற்றி அடையலாம். ஆனா ஒரு இடத்துல ஒருத்தவங்க உங்களுக்கு மதிப்பு கொடுக்கல, மரியாதை கொடுக்கல அப்படிங்கும்போது நீங்க ஒதுக்கி வைக்கல, மீண்டும் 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 போய் அந்த உறவுகிட்ட பேசி அந்த உறவை பிடிக்கணும், பிடிச்சு நம்ம கிட்ட வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அங்க நீங்க தொலைக்கிறீங்க உங்களுடைய மரியாதையை. மரியாதைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய ஒரு விஷயம். மரியாதை என்னைக்கு இருந்தாலும் யாருக்கு இருந்தாலும் கிடைக்கணும். நீங்க ஒருத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்கன்னா திரும்ப அவங்களும் மரியாதை கொடுக்கணும். நீங்க மரியாதை கொடுத்து அவங்க திரும்பவும் மரியாதை கொடுக்கலன்னா நீ திரும்ப போய் அவங்களுக்கு மரியாதை கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லல. அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துருன்னு தான் சொல்றேன். உன்னுடைய தன்மை, உன்னுடைய மனசு அவங்களுக்கு புரியல, புரியாது, புரிய போறதும் இல்லை. இன்னைக்கு ஒரு விஷயம் ஒரு நபர் செய்யாதவங்க கடைசி வரைக்கும் அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வராது, அதனுடைய அருமை புரியாது. இன்னைக்கு ஒரு நபர்கிட்ட போய் நீ தான் என் வாழ்க்கை, நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நீ தான் வாழ்க்கை, நீ தான் எல்லாம்னு சொல்றதை புரிஞ்சுக்கலன்னா இன்னைக்கு புரிஞ்சுக்காதவங்க என்னைக்கும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. என்னைக்கும் ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, எவ்வளவு பெரிய நண்பனா இருக்கட்டும், வாழ்க்கை துணையா இருக்கட்டும், அம்மா அப்பாவை கூட இருக்கட்டும், இல்ல ரத்த உறவா இருக்கட்டும், மரியாதை இல்லையா அங்க நிக்காத, பேசாத. இதை மட்டும் செய். நீ வாழ்க்கையில எவ்வளவு தூரம் உயர்றங்கிறத நீயே பார்த்து தெரிஞ்சுக்குவ. ஏன்னா இங்க எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம், ஆனா மரியாதை விட்டு கொடுத்துடக்கூடாது. சில பேரு சொத்தை கூட விட்டு கொடுப்பாங்க, ஆனா மரியாதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீ மரியாதையும் சேர்த்து சேர்த்து விட்டு கொடுக்குற. உனக்கு ஒரு இடத்துல அவமானத்தை ஒருத்தவங்க பரிசா தராங்கன்னா அந்த பரிசு எதுக்கு? அந்த பரிசு உனக்கு தேவையே இல்லையே. யார் யாரோ உன்னை கேவலப்படுத்துறதுக்கா நான் இந்த பூமியில அழகான ஒரு உருவத்தை கொடுத்து மனசை கொடுத்து இங்க படைச்ச? எல்லாருக்கு நேராவும் வாழணும், எல்லாருக்கு நேராவும் சிறப்பா இருக்கணும், எல்லாருக்கு நேராவும் நீயும் ஒரு ஆள், மிகப்பெரிய ஒரு ஆளுன்னு நிம்மதியா வாழணுங்கிறதுக்காக தான். ஆனா நீ பண்ற நடவடிக்கை எல்லாம் மத்தவங்களுக்கு நேரா வாழ்ற மாதிரி எனக்கு தெரியல. உன்னுடைய மரியாதையும் தன்மானத்தையும் விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. புரிஞ்சுதா? என்னைக்கும் ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோ, சுலபமா எல்லாமே இங்கு கிடைக்கிறது இல்லை. புரிஞ்சுதா? எல்லா விஷயத்தையும் போராடிதான் இங்க வாங்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரிதான் உனக்கு ஒரே ஒரு விஷயம், ஒரு நபர் உன்னை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன் வா போ அப்படின்னு ஒரு விஷயம் மாத்துறானா அந்த இடத்துல உனக்கு மரியாதை இல்லைன்னு அர்த்தம். எப்படின்னா, ஒரு நபர் ரொம்ப நெருக்கமான நபர் அல்ல, ஒரு சாதாரணமான ஒரு நபர் போனா வாங்க போங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். திடீர்னு அவன் வா போனா அப்ப புரிஞ்சுக்கணும் ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்குன்னு. அந்த இடத்துல இருந்து அப்படியே சுமூகமா வந்துடணும். அதுக்காக நீயே என்ன வா போன்னு வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடுறது உன் வாழ்க்கையில சிறப்பான ஒரு விஷயத்த கொடுக்கும். நிறைய நாள் நிறைய பொழுது உன் வாழ்க்கையில சில நேரத்துல இந்த மாதிரி தான் நடக்குது. ஆனா நீ பரவாயில்ல, இதுதானே, நமக்கு மரியாதை கொடுத்தா என்ன, மரியாதை கொடுக்காட்டி என்ன அப்படிங்கிறத விடுற. இன்னைக்கு நீ சாதாரணமா விடுற விஷயம் நாளைக்கு பொது இடத்துல உனக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ. என்னைக்குமே எப்பயுமே உன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் மத்தவங்களுக்காக விட்டு கொடுத்துறாத. இன்னைக்கு நீ சாதாரணமா விட்டு கொடுக்குற விஷயம் நாளைக்கு பெரிய அளவுல உன் வாழ்க்கைய பாதிச்சிரும். இன்னைக்கு நீ எவ்வளவு அளவுக்கு சுதாரிப்பா இருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நீ நிம்மதியா இருக்கலாம். எப்பயுமே உன்னை பெத்தவங்கள்லேருந்து உனக்கு சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? நீ அலட்சியமா இருக்க, சுதாரிப்பா இருங்கிறது தான். அதை தான் நானும் சொல்றேன். நிறைய விஷயத்துல அலட்சியமா இருக்க, கொஞ்சமாவது வாழ்க்கையில சுதாரிப்பா இரு. உன்னை சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உனக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை. எல்லா விஷயத்துலையும் உன்னை சாதாரணமா நினைக்கிறாங்க. உன்னுடைய சின்ன சின்ன சிரிப்பான பேச்சு கூட அவங்களுக்கு உன்னை எப்படி தெரியுமா தெரியுது? நீ ஏமாந்த புலி, நீ ஏமாந்துருவ அப்படிங்கிறத தெரிஞ்சு ஏமாத்துறாங்க. நீ விளையாட்டுத்தனமா செய்யற சில விஷயத்த சில பேர் பெருசா எடுத்துக்கிட்டு சண்டையை போடவும் பாக்குறாங்க. அதனால எந்த இடத்துல சிரிச்சு பேசணும், எந்த இடத்துல அமைதியா இருக்கணும், எந்த இடத்துல கோவப்படணும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ. எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருந்த என்னைக்கும் அவமானம் மட்டும்தான் மிச்சம். உன்னை எல்லாரும் கொஞ்சம் எடை குறைவாக தான் போட்டு வச்சுருக்காங்க. ஏன் தெரியுமா? நீ கொடுத்த இடம் அப்படி. நீ எல்லாருக்கும் அதிகமாக இடத்த கொடுத்துட்ட. என்னன்னா, என்ன வேணாலும் என்னை பேசிக்கோங்க, நான் எதுக்குமே கோவப்பட மாட்டேன், எல்லா விஷயத்துலையும் நான் எல்லாருக்கும் அன்பாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நீ ஒன்று தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நீ நல்லா இருப்ப. நல்லா இருக்கணும்னா நீ நிச்சயமாக நிறைய நல்ல விஷயத்த மாற்றிக்கணும். புரியுதா? எந்த ஒரு நிமிஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக நடக்கும். நீ இன்னைக்கு உன் வாழ்க்கையில் சில விஷயம் உனக்கு நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நாளைக்கு அதே விஷயம் உனக்கு நடக்கணும்னா உன்னுடைய மரியாதையும் உன்னுடைய மதிப்பையும் நீ கூட்டி வச்சுக்கத்தான் ஆகணும். நம்பிக்கை வையுங்க, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வையுங்க. நீ எல்லா நிமிஷமும் கவலைப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையை எல்லா விஷயத்தையும் இழந்துடாத. சந்தோஷம் வரும் நிச்சயமா. நீ கேட்குற ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும். இன்னைக்கு நீ பல விஷயத்த இழந்திருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் இன்பங்கிற ஒன்று வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஒன்று தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் எதையும் எப்பையும் மரியாதையை இழந்துராதங்கிறது. மரியாதைங்கிறது முக்கியமாக எல்லாருக்கும் தேவை. நீ எல்லாத்தையும் சிரித்து சிரிச்சுக்கிட்டு விடுறதுனால மட்டும்தான் எல்லாரும் உன்னை எப்பயுமே ஏமாந்தவ அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ என்னைக்கும் ஏமாந்த புள்ள கிடையாது. என்னைக்குமே என்னைக்குமே நீ சுதாரிப்பான பிள்ளை தான். நீ சுதாரிப்பா இரு, எல்லாமே உனக்கு சிறப்பானதாகவே இருக்கும். நம்பிக்கை வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறதுக்காக பாருங்க, எல்லாம் நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் இங்கே எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாமே நல்லது நடக்கும். புரிஞ்சுதா? எப்பயும் இந்த வாராகி உன் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.